இவ என்ன இவ பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்கிறாளே. சாப்பாடு செய்கிறதுக்கு வீட்டில் ஒரு பொருளும் இல்லை. சரி ஏதாவது செய்யலான்னு பார்த்தா தக்காளி வெங்காயம் இருந்தால் கூட ஏதோ ஒன்று செஞ்சிடலாம். தக்காளி சோறு, தக்காளி கடைஞ்சோ, தக்காளி தொட்டுக்கவோ ஏதோ ஒன்று தக்காளி வெங்காயம் இருந்தால் கூட செஞ்சிடலாம். அப்படி பார்த்தாலும் தாளிக்கிறதுக்கு எண்ணெயும் கிடையாது. சுந்தரி அவ பாட்டுக்கு அமைதியாக அவ பாட்டுக்கு அவ வேலையை பார்த்துட்ருக்கா. சரி என்ன பண்ணுறது? கூப்பிட்டு அவள்கிட்ட என்னன்னு கேட்போமா? மூஞ்சியை காட்டினான்னா என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அப்புறம் கேட்டு தானே ஆகணும். சுந்தரி, சுந்தரி, இங்கே பாருடி சுந்தரி. ஆ என்ன பிரியா கூப்பிட்டியா? ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன், சதத்தில் கேட்கல. ரொம்ப நேரமாக வந்து கூப்பிட்டியாக்கும்? ஐயோ சாரிம்மா, ஃபோனை பார்த்துட்டு இருந்ததுனால எனக்கு சரியாக கேட்கல பார்த்துக்க. இல்லை சுந்தரி, இப்போ தான் வந்து கூப்பிட்டேன். ஃபோன் பார்த்துட்டு இருக்கியா? டிஸ்டர்ப் எதுவும் பண்ணிட்டேனா? ஆ அப்படிலாம் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த டிஸ்டர்பும் பண்ணல. என்ன விஷயம் சொல்லு. அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்தேன். வீட்டில் இன்னும் சமைக்கல. சாப்பாட்டுக்கு எல்லாரும் வந்துருவாங்க, மணியும் ஆயிடுச்சு. அதான் அமைதியாக நீ பாட்டுக்கு இருக்கியா? அதான். அதுவா சரி, நான் பண்ணலன்னா என்ன, நீ தான் எப்போ பண்ணிடுவியே, நீ பண்ணலாம்ல. நான் பண்ணனாலும் நீ ஏதாவது சொல்லுவ, ஏன் என்னைய பண்ண விட மாட்டேங்கிறேன்னு. சரி நீ போய் பண்ணிடு. நான் பண்ணவா? ஆமாம் நீ தான், நீயே பண்ணிடு. ஆ பண்ணலாம். என்ன பண்ண முடியலையா? எதுவும் உடம்புக்கு முடியலையா? ஆச்சே அப்படிலாம் இல்லை. சரி சுந்தரி நானே பண்ணிடுறேன். அப்போ நீயே பண்ணிடுறியா? ஆ ஆ ஆ அப்புறம் எதுக்கு சும்மா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? நீயே அங்கிட்டு பார்க்குறத விட்டுட்டு என்கிட்ட கேட்டுட்டு போ போ, நீயே பண்ணிடு. ம் ம் சரிம்மா. ம் ம் வா. சும்மா நான் பண்ணால் நான் பண்ணுறேன்னு சொல்கிறது, என்ன பண்ண விட மாட்டேங்கிறேன்னு சொல்கிறது, போய் பண்ண வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு நம்மள்கிட்ட வந்து சும்மா கேட்டுட்டு இருக்கணும்? என்ன பண்ணுறது? என்ன பண்ண சொல்கிறாளே பிரியா? என்ன? ஒன்றும் இல்லைம்மா, சமைக்கிறதுக்கு எந்த பொருளுமே கிடையாது, காய்கறியும் கிடையாது, எண்ணெயும் கிடையாது. என்ன சமைக்கிறதுன்னு தெரில. மணி வேற 1 மணிட்டு ஆயிடுச்சு. எப்படியும் 2 மணி போல் அண்ணனும் சாப்பிட வந்துடும், என் வீட்டுக்காரும் சாப்பிட வந்துடுவார். வர டைமில் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் அவங்க என்னம்மா நினைப்பாங்க? அதாம்மா சுந்தரிகிட்ட வந்து கேட்டேன், அவளும் பேசாமல் இருக்கிறா, நம்மளும் பேசாமல் இருந்தால் என்னடா பண்ணுறது? அப்புறம் என் வீட்டுக்கார் வந்து என்கிட்ட தானே சாப்பாடு கேட்பாரு, அவகிட்ட கேட்பாரு அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தேம்மா. எதுவுமே பொருள் எதுவுமே இல்லையேம்மா, நான் என்னம்மா பண்ணுறது? அவளும் அமைதியாக இருக்கா. பொருள் இல்லைன்னா போயிட்டு வாங்கிட்டாவது வரணும். நான் போய் வாங்கிட்டு வரலன்னா 10 பைசா கிடையாது. அண்ணனையாவது வாங்கிட்டு வர சொல்லணும். என்ன எதுவுமே சொல்லாமல் அவள் வேணும்னே உட்காந்துருக்காளா என்னன்னு எனக்கு தெரியலம்மா. என்னன்னு தெரியலையே, ஏன் அப்படி பண்ணுறா?
ஒன்றுமே பொருள் இல்லையா? நான் கேட்குறேன் இரு அவகிட்ட. ஆ நான் பாட்டுக்கு சொல்லி நான் சொல்லி கொடுத்து தான் நீ கேட்குறேன்னு அவ சொல்லிடாமா. அதை ஏன் சொல்ல போறா? இரு இரு நான் கேட்குறேன். அப்புறம் கேட்காம இருப்பியா? அது வேற அவ ஏதாவது ஒரு மாதிரி நினச்சி திட்டுவாமா. நான் திட்டுறா இரு. சுந்தரி. ஆ சொல்லுங்க. என்ன அத்தை? ஒன்றும் இல்லை, சமைக்கலாம் இன்னும் இல்லையாம்ல. அதான் அதான் பிரியா கேட்டுச்சு சமைக்கிறேன்னு சொல்லுச்சே, அப்புறம் என்ன? ஏன் நான் பண்ணணுமாவா? இல்ல சுந்தரி அப்படியெல்லாம் இல்லை, நான் பண்ணுறேன். பிரியா தான் பண்ணுறேன்னு சொல்கிறாள், அப்புறம் எதுக்கு நீங்கள் என்னகிட்ட கேட்குறீங்க? நான் மணியை பார்க்காம உட்காந்துட்டேன். பிரியா வந்து கேட்டா சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டா, அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கி? அவ தான் பண்ணுறேன்ட்டால. அதுக்கு இல்லை, காலையில் பண்ணது யாரு சமையல்? காலையிலையா? நான் தான் பண்ணேன். நீ பண்ணியா? என்ன பண்ணுன? சாப்பிட்டா உங்களுக்கு தெரியலையா? இட்லி கார சட்னி பண்ணேன்னு தெரியாதா? ஆ சரி, தக்காளி வெங்காயம்லாம் போட்டு தானே பண்ணேன். சாப்பிடும் போது எப்படி இருந்துச்சு? போட்டு தானே பண்ணியிருந்தேன். ஆமாம். அப்போது மீதி இருக்கா ஃப்ரிட்ஜில் கிடக்கா தக்காளி? ஓ ஆமாம். இல்லை இல்லையா? இல்லைன்னு தெரியும்ல. அப்புறம் பிரியாவை இப்போ பண்ண சொன்னால் பிரியா எப்படி பண்ணுவா? ஏதாவது இல்லைன்னா போயிட்டு உடனே வாங்கிட்டு வருவேன். இன்னைக்கு என்ன பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்க? இப்போ நான் பண்ண போனேன்னா அப்போ வாங்கிட்டு வருவேன். பிரியா தானே பண்ண போகிறது, பிரியா ஓடி தான் வாங்கிட்டு வரணும். என்ன சுந்தரி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க லூஸ் மாட்டுக்கு? அவ ஓடி வாங்கிட்டு வருவான்னு அவர் எங்கே ஓடி வாங்குவா? எங்கே ஓடினா நான் எங்கே ஓடி வாங்குவேன்? கடையில் தானே வாங்குவேன். அதுவும் அதே மாதிரி தான் கடையில் ஓடி தான் வாங்கணும். நீங்கள் தான் மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் கிடையாது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவளை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க. ம் சரி சரி. ஆ பிரியா நீ போய் வாங்கிட்டு வா. பிரியா கிட்ட ஒரு 200 ரூபா கொடு. ஜாமான் என்ன வேறு இல்லையா ரேட்டு வாங்கிட்டு அப்புறம் காய்கறி இப்போ தேவையானதுக்கு காய்கறி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வரட்டும். காசை கொடுத்து விடு. 200 ரூபா கொடு போதும். இல்லைன்னா 300 ரூபா கொடு. காய் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வரட்டும் நாளைக்கு நாளைக்கு வச்சுக்கு சேர்த்து. காசு கொடுக்கணுமா? நான் ஜாமான் வாங்க போகும்போதெல்லாம் பிரியா கிட்ட காசு வாங்கிட்டா போகிறேன்? இல்லை இல்லை, நானாக தானே போய் வாங்கிட்டு வரேன். இப்போ என்ன என்ன காசு கொடுக்க சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன பேசுகிற நீ? காசு கொடுக்காம அவ எப்படி வாங்குவா? அவகிட்ட காசு இருக்கா? லூஸ் மாதிரி பேசாத சுந்தரி. நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன், சமைக்கிறத மறந்துட்டேன். இவ தான் வந்து கேட்டா சமைக்கவான்னு சொன்னா. நீ சமைக்கலான்னு கேட்டா நீ சமைக்கிறியான்னு சரின்னு சொல்லிட்டு போனா. இப்போ என்ன நீங்கள் என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்கிட்டலாம் காசு இல்லை. காசு இருந்தால் கொடுத்து விடுங்க. காசு இருந்தா நான் கொடுத்து விடுவா? ஆமா நீங்கள் தான் கொடுத்து விடணும், அப்புறம் யாரு? இங்கே பாரு சுந்தரி, என்கிட்ட ஏது வீட்டுக்கு ஜாமான் செட்டு காய்கறி மளிகை ஜாமான் எல்லாம் வாங்குறது யாரு? நீ தானே, நீ தானே வாங்குற. இப்போ என்னமோ என்னையே கொடுத்து விட சொல்கிற. நான் வாங்கினா நானே வாங்கிட்டு இருக்கணுமா? இந்த வீட்டில் நான் மட்டுமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்? வேற யாரும் இல்லை சாப்பிட்றதுக்கு. இன்னமும் நான் மட்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன நீங்கள்?
இப்போ என்ன உனக்கு? பிரியாவை காசை போட்டு வாங்கணும், அவ்வளோதானே? அவகிட்ட காசு இருந்தால் உன்னையே எதிர்பார்த்துட்டு இருக்க போறா? சொல்லு, உன்னையே எதிர்பார்த்துட்டு இருக்க போறா? அம்மா சரி வீடு. எங்கடி போற? அரேம்மா. சரி கொஞ்ச நேரம் நல்லா இருக்க, அப்புறம் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? ஆ, ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் என்ன நடந்துக்கிறேன்? நான் நல்லா தான் நடந்துக்கிறேன். சப்பா, அவகிட்ட போட்டி போடுறியே, பாவம் இல்லையா? அவங்க தான் இப்போ தத்தி முத்தி இப்படி இருக்காங்க. ஏன் சுந்தரி, கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அவங்களே எல்லாம் வீட்டுக்கு பண்ணுவாங்க. ஆ, நேற்று சம்பளம் வாங்கிட்டு வந்தாருல்ல, சம்பளம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு தீனியெல்லாம் வாங்கிட்டு வந்தார். சாப்பிட்றதுக்கு மளிகை சாமான் வாங்கணும்னு தெரியாதா? வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கணும்னு தெரியாதா? அவங்களும் அவர் பொண்டாட்டி, அவங்க அம்மா, அவர் பிள்ளை எல்லாம் தானே இந்த வீட்டில் இருக்கோம். நாமளாவது நீங்கள் நானும் என் வீட்டுக்காரர் தான் இருக்கோம். அவங்க சைடு 4 பேர் இருக்காங்க. அதுக்கு தேவையானது அவங்களும் வாங்கணும்ல. நேற்று சம்பளம் வாங்கிட்டு வந்தாருல்ல, எவ்வளோ சம்பளம் அவருக்கு? 50,000மா? என் வீட்டுக்காருக்கு எவ்வளோ? 20,000. 20,000 சம்பளத்தை நாங்கள் வாட்டிலாம் ஓட்டணுமா? அவர் 50,000 வாங்கிட்டு வந்தார். 50,000த்தை என்ன பண்ணார்? வீட்டுக்கு ஏதாவது வாங்கினாரா? தீனி மட்டும் வாங்கிட்டு வந்தார் வீட்டுக்கு தேவையானது, அவர் மகளுக்கு மட்டும். வேறு என்ன வாங்கினார் வீட்டுக்கு சொல்லுங்கள்? ஏதாவது முட்டை வாங்கினாரா? கறி வாங்கினாரா? இல்லை வீட்டுக்கு தேவையான எண்ணெய் இந்த மாதிரி திங்ஸ் ஏதாவது வாங்கினாரா? காய்கறி வாங்கினாரா? தக்காளி வாங்க என்ன வாங்கினாரு? சரி அவரை விடு, அவருக்கு எதுவும் தெரியாது வீட்டில் இருக்கா இல்லையா திங்ஸு. சரி இந்த பிரியா சொல்லலாம்ல, ஏங்க வீட்டுக்கு அதை வாங்கிட்டு வாங்க, ஏங்க வீட்டுக்கு இதை வாங்கிட்டு வாங்க, அரிசி வாங்கிட்டு வாங்க, பருப்பு வாங்கிட்டு வாங்க, எண்ணெய் வாங்கிட்டு வாங்க, சோம்பு கடுகு சீரகம் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்ல. சொல்லுங்க அத்தை, நான் கேட்குறது நியாயமா நியாயம் இல்லையா? இத்தனை நாள் ஓகே, அவங்கக்கிட்ட காசு இருக்காது, அவங்க சம்பளம் வாங்கலை, காசு இருக்காது, எப்படி வாங்குவாங்கன்னு எல்லாமே நானே பார்ப்பேன். வீட்டில் திங்ஸ் இல்லையா ஓடி போய் நான் தான் வாங்கிட்டு வருவேன். ஆனால் நேற்று சம்பளம் வாங்கிட்டு வந்தார்ல, இதெல்லாம் வாங்கணுமா வேணாமா? இவ்வளோ நாள் காசு இல்லாமல் செலவு பண்ண முடியாமல் செலவுக்கு காசு இல்லாமல் இருந்தீங்க. உங்கள் செலவுக்கு கூட என் வீட்டுக்காரர் தான் கொடுத்தாரு. ஆனால் இப்போது காசு இருக்குல்ல, அப்போ நீங்கள் வாங்கலாம்ல, ஏன் அப்புறம் இப்படி பண்ணுறாங்க? எனக்கு கோவம் வருமா வராதா? அதான் எனக்கு இப்போ கோவம். நான் ஏன் போய் வாங்கணும்? போய் வாங்கட்டும், காசு இல்லாமையா இருக்கும், போய் வாங்கட்டும். போட்டி போடுறதுக்கு இப்போ நேரமா சுந்தரி இது? சொல்லுடி, போட்டி போடுறதுக்கு இப்போ நேரமா இது? அவ என்ன நிலைமையில இருக்க, நீ அவ கூட போய் போட்டி போட்டுட்டு இருக்க? ஆ, ஏதாவது ஒரு செலவு பண்ணியிருப்பாங்கல்ல, என்ன செலவு பண்ணாங்கன்னு எனக்கு சொல்லணும். அவங்க செலவு பண்ணதை உனக்கு ஏன் சுந்தரி சொல்லணும்? பின்ன போய் வாங்கி சமைச்சா சமைக்கட்டும், இல்லைன்னா போட்டும், நான் பேசாட்டுக்கு இருந்துக்கிருவேன். உங்கள் வீட்டுக்கார் வருவார்ல சாப்பாட்டுக்கு. ஏமா அப்படி பண்ணுற?
நான் பேசுகிறேன், அவர் வரட்டும், நான் பேசுகிறேன். இப்போ நீ ஓடி போய் வாங்கிட்டு வா வண்டி எடுத்து. அவள் எப்போ நடந்து போய் வாங்குறது? நீ ஓடு, ஓடி போய் வாங்கிட்டு வந்து இப்போ சமையலை முடிங்க முதல்ல, பிறவு பார்த்துக்கிறலாம். நாளெல்லாம் முடியாது. அவள் போனால் போட்டு, இல்லைன்னா இருக்கட்டும், அவள் வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதா. அம்மா ஒரு 100 ரூபாய் தாயேன், நான் அப்புறமா வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்தோன்னு வாங்கி தரேன். சொன்னதெல்லாம் இப்போ அவகிட்ட சொல்லணும். என்ன சுந்தரி, அவரை பற்றி அவர் நேற்று என்ன வாங்கிட்டு வந்தாரு, ஏது வாங்கிட்டோம் எல்லாம் உங்ககிட்ட சொன்னேன்ல, அவகிட்ட சொல்லுங்க. இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருப்பியா? ஏன் அப்படி புரியாம பேசுறியோ எனக்கு தெரியல. சொல்லுங்கண்ணா சொல்லுங்க. எதை பத்திமா கேக்குறா? எனக்கு புரியல, எதை பத்தி அவ கேக்குறா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ விடு. மா நான் ஓடி போய் வாங்கிட்டு வரேன், 100 ரூபா கடன் கொடுமா, அப்புறமா தரேன். பிரியா, இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, நானே கேட்குறேன். நேத்து என்ன சுந்தரி, நேத்து உங்க வீட்டுக்காரு சம்பளம் வாங்கிட்டு வந்தாரு, என்ன பண்ணீங்க? 50,000 தானே, அதுல ஒரு 1000 ரூபாய் செலவாயிருக்குன்னு வீடு, 49,000. என்ன பண்ணீங்க? அது வந்து சுந்தரி, அது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் கொடுத்துட்டு வந்திருக்காராம். நல்ல விஷயம்னா என்ன நல்ல விஷயம்? புரியலையே. அது என்ன பண்ணாருன்னு தெரியலம்மா, இன்ன வரைக்கும் சொல்லலை. அப்புறம் அவங்க அக்காவுக்கு கொஞ்சம் செஞ்சோம்ல, கடன் வாங்கி தான் செஞ்சோம், அதை கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சிருப்பார் போல. அப்புறம் கொஞ்சம் வச்சிருக்காரு. கொஞ்ச நாள்ல வீடு வாடகை பார்த்து போகணும்ல, அதுக்கு கொஞ்சம் வச்சிருக்காருமா காசு. ஆனால் என்கிட்ட வந்து காசே இல்லைன்னு தான் சொன்னாருமா. நான் என்ன பண்ணுறது? அப்புறம் ஏதோ வீடெல்லாம் பார்க்கணும், அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு வேற சொன்னார். ஒரு வேளை அப்படி கொடுத்துட்டாரோ என்னமோ தெரியலம்மா, அப்படியா தான் இருக்கலாம். ஆனால் கையில் காசே இல்லை பிரியா, சம்பளம் வாங்கினது தான் தெரிஞ்சிச்சு, ஆனால் எப்படி தான் காலி ஆயிடுச்சுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். இல்லைன்னா கூட நான் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன். சரி பிரியா விடு, அதுக்கே நீ அழுகிற. கேட்டியா சுந்தரி, கையில் காசே கிடையாதான், அதனால தான் வாங்கிட்டு வர சொல்லலையா இல்லையா? சரியா, சரி போ, நீ போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறியா? என்னாலலாம் முடியாது, இன்னைக்கு வாங்க முடியாதுன்னா முடியாது. 10 ரூபா கூடவா இல்லை, 100 500 கூடவா இல்லை? நீங்களும் சேர்ந்துட்டு நடிக்கிறீங்க பார்த்தீங்களா? வாங்கிட்டு வந்தால் வாங்கிட்டு வரட்டும், இல்லைன்னா போட்டும். என்னடி இவ்வளோ புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க? நல்லா புரிஞ்சுதான் பேசுகிறேன், கொஞ்சம் பார்த்து பேச சுந்தரி, என்னதான் இருந்தாலும் பாவம் அவ. மா விடுமா, அவ ஏதோ வேற கோவத்தில் பேசிகிட்டு இருக்கா. சரி பேசுனா பேசிகிட்டு இருக்கட்டும், விடுமா நீ. நானே போய் வாங்கிட்டு வரேன், எப்படியாவது கடன் சொல்லியாவது. அப்புறமா அவர் வந்தோன்னே காசு இருந்துச்சுன்னா நான் கொடுக்க சொல்லிடுறேம்மா. ஏய் இருடி, அப்படியெல்லாம் கடன் நீ போய் கேட்டா தந்தாதான் போச்சு, தரலனா? அவங்க கையில் காலில் விழுந்தாவது நான் வாங்கிட்டு வந்து சமைச்சிட்றேம்மா. கொஞ்ச நேரம் தான் இருக்கு, வந்தா என் வீட்டுக்காரும் கத்துவார் சாப்பாடு இல்லைன்னா. அதுக்காக இப்போ நீ போறேங்கிறியா? சொல்லு. ஆமாம்மா, போயிட்டு நான் வாங்கிட்டே வந்துடுறேன். சந்தோஷமா சுந்தரி? இதுக்கு தானே ஆசைப்பட்ட, இதுக்கு தானே ஆசைப்பட்ட, முடியாது நீ பாட்டு உனக்கெனான்னு உட்காந்துருந்தது இதுக்கு தானே. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அவ போகிறது? இனியாவது ஹாப்பியாக இரு.
ஏன் அப்படியெல்லாம் பண்ணுறியோ தெரில. நீங்களா அப்படி நினச்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. எப்போ பாரு நானே போகணும், இவரே செலவு பண்ணணும், இவங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா வீட்டில்? எல்லாம் சரிதான். நீங்கள் எப்படி உங்கள் பொண்ணு தானே, அப்போ அந்த பக்கம் தான் பேசிகிட்டு இருப்பீங்க.